ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இறால் தொக்கு பண்ண போகிறேன். சோம்பு கொஞ்சம் போட்டு தாளித்து, வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, உப்பு 2 உப்பு போட்டிருக்கேன். போட்ட உடனே இப்படி சுருள சுருள நல்லா வதங்கிடும். சீக்கிரம் வதங்கிட்டு இறால் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும், ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி போட்டுருங்க. தேங்காய் வந்து தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காயில் சோம்பு போட்டு அரைச்சி வச்சதை கடைசியில் ஊற்றணும், இப்போ ஊற்றக்கூடாது. இது முதல் நல்லா வதங்கட்டும். தக்காளி லேசாக வதங்கினோடனே இறால் போட்டுடணும். இறாலை போட்டு நல்லா சுருள சுருள வதக்கணும். இறால் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதங்கின உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நான் மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சிக்குவோம். அதனால் அவ்வளோவா நாங்கள் மற்ற பொருள் சேர்க்க மாட்டோம். தனி மிளகாத்தூள் ஒன்று, அப்புறம் எல்லாம் பலசர ஜாம் எல்லாமே கலந்தது, எல்லா ஜாமானும் கலந்த மிளகாத்தூள் ஒன்று அரைச்சிக்குவோம். இது வந்து தனி மிளகாப்பொடி. இந்த மிளகாத்தூள் வந்து வறுக்கிறதுக்கு, கிரேவிக்கு, சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோம். இதில் வந்து மிளகா வத்தல், சோம்பு, சீரகம், மஞ்சள், பெருங்காயம் இது மட்டும்தான் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெந்தோடனே தண்ணி கொஞ்சம் வற்றிடும், இறால் கொஞ்சம் வெந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தோடனே இந்த மாதிரி வரணும். வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காவும் சோம்பும் இதை ஊற்றிடுங்க. மல்லித்தழை ரெண்டு தழை கிள்ளி போட்டுக்கோங்க. இது ரெண்டு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றினோடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். வந்தோடனே இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா? தெரியுதுங்களா? கிட்ட வைக்கிறேன். இறால் தொக்கு ரெடி. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இறால் தொக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கிண்ணத்தில் எடுத்துருவோமா? ஓகே, இறால் கிரேவி ரெடி. ஓகே.